செருப்பால் அடிப்பேன், அசிங்கமா திட்டுவேன், சீமான் மாதிரி பேசுவேன். திருச்சியில் மண்டை சூடேறிய ஆட்டமாய் ஆடிய திருநாவுக்கரசர். எம்ஜிஆரை பார்த்து அரசியலுக்கு மட்டுமல்ல சினிமாவுக்கும் வந்தவர் திருநாவுக்கரசர். எஸ், ஹீரோவாகவெல்லாம் நடித்தார் ஒரு படத்தில். அதிமுகவில் இருந்தால் தனி கட்சி துவங்கினார். சில வருடங்கள் அரசியலை விட்டு ஒதுங்கியிருந்தார். பின் பாஜகவில் இணைந்தார். அங்கிருந்து காங்கிரசுக்கு போனார். இப்படி சகலகலா வித்தைகளுக்கு சொந்தக்காரர் தான் திருநாவுக்கரசர். இப்போது காங்கிரஸில் அவரை கண்டுகொள்ளாத நிலை முற்றிருக்கும் நிலையில் அவர் பாஜகவுக்கு தாவுவதாக யாரோ கொளுத்தி போட பக்கென பத்திக்குச்சு நெருப்பு. விளைவு பொதுவெளியில் கொதித்து கொந்தளித்து விட்டார். தமிழக மீனவர்கள் மீதான தாக்குதல் சம்பவங்களை தடுக்க முயலாத பாஜக அரசை கண்டித்து திருச்சி மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திருச்சி டிவிஎஸ் டோல்கேட் பகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் திருநாவுக்கரசர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த திருநாவுக்கரசர், பாஜக பொதுக்கூட்டங்களில் கலந்து கொள்ளும் பிரதமர் மோடி காங்கிரஸ் ஆட்சியை விட பாஜக அதிக திட்டங்களை செயல்படுத்தியதாக கூறுகிறார். ஆனால் அதற்கான ஆதாரங்களை காண்பிப்பதில்லை. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டப்பட்டதுடன் அப்படியே கிடப்பில் போடப்பட்டுள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தமிழகத்திற்கு நான்காயிரம் கோடி ரூபாய் நிவாரண நிதியாக வழங்க வேண்டும் என தமிழக அரசு கோரியது. ஆனால் மத்திய அரசு ஒரு ரூபாய் கூட தரவில்லை. இதற்கு முதலில் பிரதமர் பதில் சொல்லட்டும், மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். பிரதமரின் சுற்றுப்பயணம் தேர்தல் ஸ்டண்டாக உள்ளது. இதனால் எந்த பயனும் இல்லை. இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் தாக்கப்படுகிறார்கள். அவர்களின் படகுகள் பறிமுதல் செய்யப்படுகிறது. அவ்வாறு பறிமுதல் செய்யப்பட்ட தமிழக மீனவர்களின் நூற்றி ஐம்பது படகுகள் மண்ணோடு மண்ணாகியுள்ளது. அதற்கான நஷ்டஈடு தொகையை இலங்கை அரசிடமிருந்து பெற்றுத்தர வேண்டும். கையாலாகாத மத்திய அரசு தமிழக மீனவர்கள் மீதான தாக்குதலை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. எதிர்காலத்தில் இதுபோன்ற தாக்குதல் சம்பவங்கள் நிகழாமல் தடுக்க மத்திய அரசு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அதற்கான சூழலை பிரதமர் ஏற்படுத்தி தர வேண்டும். திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகள் தங்களுக்கான தொகுதியை கேட்க தார்மீக உரிமை உள்ளது. ஏற்கனவே நான் எம்பியாக உள்ளேன், எனக்கும் அந்த உரிமை உள்ளது என்றார். அப்போது அவரிடம் எம்பியை கண்டாவர சொல்லுங்க என போஸ்டர் ஓட்டப்பட்டுள்ளது என செய்தியாளர் ஒருவர் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த அவர், நான் இங்கு வந்து கொண்டுதான் இருக்கிறேன், நீங்களும் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறீர்கள் என்றார். அப்போது தொடர்ந்த அந்த நிருபர், மூன்று வருடமாக பார்க்கவில்லை, இப்போதுதான் பார்க்கிறேன் என்றார். அதை கேட்ட திருநாவுக்கரசர் ஆவேசமாக அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அதன் பிறகு தொடர்ந்து பேசிய அவர், எம்ஜிஆர் ஜெயலலிதா குறித்து பிரதமர் நரேந்திர மோடி இவ்வளவு நாள் பேசாமல் தேர்தல் நேரத்தில் புகழ்ந்து பேசுவது அதிமுகவின் வாக்குகளை கவர்வதற்காக இருக்கலாம். வாக்குகளை கவரும் உள்நோக்கத்தோடு கூட அவர் பேசியிருக்கலாம். நான் பாஜகவிற்கு செல்வதாக யாரோ எழுதியதை ஊடகங்கள் பெரிதாக்குகின்றன. என்னை நீங்கள் நினைத்தாலும் பாஜகவிற்கு அனுப்ப முடியாது. நான் பாஜகவிற்கு செல்வேன் என கூறுபவர்களை செருப்பால் அடிப்பேன் என்றார் ஆவேசமாக. இது மட்டுமல்ல, தன்னை மடக்கி மடக்கி கேள்வி கேட்ட நிருபரை தாறுமாறாக திட்டி ஒருமையிலும் பேசினார். பிறகு என்னை பத்தி வதந்தி கிளப்புறவனா அசிங்கமா திட்டுவேன், சீமா மாதிரி பதில் சொல்லுவேன் என்று குமுறி கொட்டினார். திருநாவுக்கரசர்னு பேரை வச்சுக்கிட்டு இவர் பேசுற லட்சணத்தை பாத்தீங்களா என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். திமுகவுக்கும் மோடிக்குமான மோதல் உச்சக்கட்டத்தை தொட்டிருக்கிறது. இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வந்த மோடி தூத்துக்குடியில் பதினேழாயிரத்து முன்னூறு கோடிக்கான திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார். குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளத்திற்கு அடிக்கல் நாட்டி பேசினார். அப்போது மக்களை பிரித்தாலும் திமுக கட்சி இனி தமிழ்நாட்டில் இருக்காது என்று தாக்கினார். மேலும் மத்திய அரசின் திட்டங்களால் தமிழ்நாடு மாபெரும் வளர்ச்சி அடைந்துள்ளதாகவும், ஆனால் அந்த திட்டங்களை